ஹலோ ஆல், நமஸ்காரம். நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு சென்டம் எப்படி வாங்குறது, 80 மார்க்ஸ் வாங்குறவாளுக்கு 90 மார்க்ஸ் எப்படி வாங்குறது, இது மாத்திரையே பேசிட்டு இருக்கலே. இந்த குழந்தைகள் பாஸே பண்ண மாட்டேங்கிறதே, அவளுக்கு ஏதானும் Tips இருக்கா? இருக்கே, நிறைய இருக்கு. எந்த குழந்தைகள் அரைக்குறையாக படித்து எக்ஸாம்னு வரும்பொழுது மட்டும் எல்லா பாடமும் படிக்கும், அது வரைக்கும் எந்த பாடம் எடுக்கணும்னாலும் உட்காரவே உட்காராது பாருங்க. அடுத்த வாரம் எக்ஸாம்னா இந்த வாரம் வரைக்கும் டிமிக்கி கொடுத்துட்டு இப்போ உட்காந்து படிக்க ஆரம்பிக்கும், எப்படியாவது பாஸ் ஆயிடணும்னு. அப்போ அந்த குழந்தைகளும் பாஸ் தானே ஆகணும், ஆகணுமா இல்லையா? அப்போ அந்த குழந்தைகள் பாஸ் ஆகிறதுக்கு என்ன வழி? புக்கையே ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கோம், அது எப்படி 35 மார்க் வாங்கி எப்படி பாஸ் பண்ணும்? அதை எப்படி பாஸ் பண்ண வைக்கிறது? Bestest way is question paper drilling கொடுங்கோ. எல்லாரும் மிஸ் பண்ணுறது அங்கே தான். கொஷின் பேப்பர்ஸை கொடுத்து, ஸ்பெஷலி சிபிஎஸ்சியில், ஏன்னா கொஷின்ஸ் தான் ட்ரிக்கியாக இருக்கும், ஆன்சர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கும், கொஷின்ஸ் ட்ரிக்கியாக இருக்கும். கொஷின் பேப்பர்ஸை கொடுத்து இந்த கொஷினை படித்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு கொஷின் பேப்பர்ஸை ஒரு 5-6 செட்டு கொடுத்து, ப்ரீவியஸ் இயர்ஸ் அந்த மாதிரிலாம் கொஷின்ஸை படித்து புரிஞ்சுக்கிற பயிற்சியை கொடுங்கோ. இதுதான் கேள்வின்னு அதுக்கு புரிஞ்செடுத்துன்னா அதுக்கு என்ன எழுதணுமோ அது வந்து வராத பாஷையிலையாவது எழுதிடும். ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் கொஷின் பேப்பரை 4, 5, 10 செட்டை கொடுத்து வரிசையாக கொஷின்ஸை புரிஞ்சிக்க பண்ணுறது தான். இதாண்டா கேட்குறா அப்படிங்கிறத அதுக்கு புரிய வச்சுட்டாக்கா அடுத்தது ஆன்சர் அதுக்கு எப்படி எழுதுறது, கீ நோட்ஸை மாத்திரமாவது எப்படி எழுதுறது, கீவேர்ட்ஸ் டெர்மினாலஜிஸை மாத்திரமாவது எப்படி பைஹார்ட் பண்ணி எழுத வைக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்துடலாம். இப்போ 35 மார்க் வாங்க வேண்டிய குழந்தைகளுக்கு உங்களுக்கு எந்தெந்த லெசனுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் அப்படின்னு சொல்லி போர்டில் கொடுத்துருப்பா. இந்த பாடத்துக்கு இவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது அந்தந்த சப்ஜெக்டை பொறுத்து கொடுத்துருப்பா. அந்த வெயிட்டேஜ் நீங்கள் போர்டோட வெப்சைட்டில் போனால், சிபிஎஸ்சினா சிபிஎஸ்சி வெப்சைட்டில் கிடைக்கும். நீங்கள் ஸ்டேட் போர்டுன்னா ஸ்டேட் போர்டு பாடம் நடத்துகிற 5 வருஷம் 10 வருஷம் நடத்துகிற எந்த டீச்சரை கேட்டாலும் தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் அவன் சொல்லி கொடுத்துருவா. அப்போது லெசனோட வெயிட்டேஜ் என்னன்னு தெரிஞ்சுண்டு அந்த வெயிட்டேஜ் ஜாஸ்தி இருக்கிற லெசன்ஸ்லேருந்து ஆப்ஜெக்டிவ்ஸு சப்ஜெக்டிவ்ஸ் ரெண்டையும் நீங்கள் தரோ பண்ணி ஒரு 5 லெசன், மொத்தமாகவே 9 லெசன் இருக்குது ஒரு புக் ஒரு சப்ஜெக்டுக்குன்னா, அதில் வெறும் 5 லெசனை மட்டும் எடுத்து கற்றுக் கொடுத்து அந்த 4 லெசன் ஆப்ஜெக்டிவ் ஆர்னு இருக்கிறதுல ஒமிட் பண்ண வச்சு அந்த குழந்தையில 35 இல்லை 55 கூட எடுக்க வச்சு பாஸ் பண்ண வைக்கலாம். முயற்சி தான் வேணும். டீச்சரான நம்மளுக்கும் அந்த முயற்சி வேணும், ஸ்டூடெண்ட்டான அதுக்கும் அந்த முயற்சி வேணும். நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்குன்னு மொபைலை வச்சுட்டு உட்காந்ததுன்னா அங்கே முயற்சி இல்லைன்னு அர்த்தம். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Best wishes.